ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, ஒன்றாம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்ப ராசி மகர ராசியில் மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்காரு. கும்ப ராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே இருபத்தெட்டு நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பதி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதியான குரு இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு தசமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. பணம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, பற்றாக்குறை இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா குரு இரண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால தான். ஆனால் அது வந்து வக்கரத்தினால மட்டும் கிடையாது, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சத்தை நோக்கி பயணிக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்தில் ஒரு தொய்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும், மார்ச் இருபது தேதி வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. ஏன்னா கடன் விஷயத்தில் தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த ஆண் பெண்களை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் தொழில் முறையில் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி ஏற்படுது. முதல்ல புதன், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் சூரியன், அதுக்கப்புறம் செவ்வாய். நான்கு கிரகங்கள் தசமஸ்தானத்தில். ஒரு கெ அந்த பத்தாம் இடத்துல ஒரு கெட்டவன் இருந்தாலே யோகம்தான். ஆனால் இந்த இடத்துல வந்து ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படும். ஏற்கனவே ராகு இருக்காரு, அந்த இடத்துக்கு புதன் போகிறாரு, சூ சுக்கிரன் போகிறாரு, சூரியன் போகிறாரு, அடுத்தது செவ்வாய். ஐந்து கிரக சேர்க்கை. இந்த ஐந்து கிரகங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு அலுவல் ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உடம்பு ரீதியாக இருந்த கவலைகள் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த மூணு நாலு வருஷமா உங்களுக்கு உடம்பு ரீதியாக மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் வரும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா சொத்து சம்பந்தமான ஆதாயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெரிய மனிதர்களின் தொடர்போடு இருந்தீங்கன்னா அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்து உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் உடம்பு அசதி ஜாஸ்தி ஆயின்னு இருக்கு. காரணம், சனி மூ மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். படிக்கின்ற குழந்தைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். அதனால் படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் பிரயத்தனப்படுங்கிறது பிரயத்தனப்படுறது தப்பு கிடையாது. அவங்கள வந்து பிரயத்தனப்பட வைக்க வேண்டியது பெற்றோரின் கடமையாக கருத வேண்டும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு, ரிஷபராசி வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் லாபம் பெருசாக இருக்காது. அதாவது சின்ன லாபம் பெரிய வால்யூம் பண்ணுவீங்க. அதனால் பெரிய வால்யூம் பண்ணுறதுனால லாபத்தை ப சமாளிச்சிடலாம். ஆனால் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் அங்கங்கே சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய கடன் உற்பத்தி ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் புதுசாக கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு தானே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது, கஷ்டத்தை ஏற்படுத்தாது. இந்த காலகட்டத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் குடும்பத்தில் நல்ல விஷயங்களுக்கான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்களின் குழந்தை பாக்கியம், அவர்களின் திருமண பாக்கியம் போன்ற விஷயங்களுக்கும் அவர்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளுக்கும் உங்களாலான உதவிகளை செய்து ஈடு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியாக அரசாங்க ரீதியான உதவிகளை பெறுவதற்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்கத்துக்கிட்ட காரியம் நடக்கணும்னா ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் மூலமா உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய புஜங்கத்தை தினமும் படித்து வாருங்கள். காலை மாலை இரு வேளைகளிலும் சுப்பிரமணிய புஜங்கத்தை தினமும் கேட்டோ கே படித்தோ வாருங்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியமும் உங்களுக்கு துணை இருக்கும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.